இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒரு எழுத்து நான்கு சொற்கள், பகுதி 8. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க இந்த 4 எழுத்துக்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத 10 வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து வி. வில்வட்டம், திரவியம், செவித்திறன், கவியரங்கம். இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ல. வளர்ச்சி, நாட்டுவளம், விடிவிளக்கு, தண்டவாளம். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இந்து. மூவேந்தர், கொந்தளிப்பு, எந்திரன், இயந்திரம். நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து து. தூதுவன், எழுத்துமுறை, துறைமுகம், துப்பாக்கி. ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இன். புண்ணாக்கு, மேலாண்மை, வெண்சங்கு, ஒளியாண்டு. ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ழ. பழரசம், பழந்தமிழ், கலகம், குழந்தை. ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரு. பொருள், கருமை, உட்கருத்து, மையிருட்டு. எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து சி. மனசாட்சி, தேசிய கவி, சிங்காரம், ஆசிரியர். ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து ந. விண்ணப்பம், கண்ணன், உணர்தல், புணர்ச்சி. 10வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். தூய உள்ளம், உள்ளாட்சி, வேதங்கள், கொள்கை. 11வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து வி. பூர்வீகம், பணவீக்கம், சதவீதம், வீட்டுப்பூனை. 12வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து க. கவிஞன், பக்கம், யாகசாலை, அகத்திணை. 13வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இத். மெய்யெழுத்து, பாத்திரம், அழுத்தம், சுத்தியல். 14வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரி. தரிசனம், குமரிக்கடல், அகரவரிசை, அரிவாள். 15வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து நை. வினைத்தொகை, நல்வினை, ஆனைமுகன், சாதனை. 16வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ச. பலசரக்கு, வீட்டு வசதி, சங்கம், படகு சவாரி. 17வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இக். இயக்கம், ஆக்கம், விதிவிலக்கு, மனக்காட்சி. 18வது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து மை. ஊமைக்காய், நாகம்மை, சமையல், அடிமை. 19வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். உல்லாசம், குயில்பாட்டு, கால்கட்டு, புலிப்பால். 20வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து டு. நடுக்கல், கூட்டுப்புழு, விடுப்பு, அடுப்பு. 21வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து பி. அபிஷேகம், பிளாட்டினியம், கம்பிவலை, கீரிப்பிள்ளை. 22வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து லா. லட்சணம், ஆலயமணி, விளைநிலம், பல்லவர். 23வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து த. தலைவன், சத்தம், புனித நூல், பரிமாறுதல். 24வது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரை. செங்கீரை, அவரைக்கொடி, காரைக்கால், முத்திரைகள். இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறோங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.